வத்தலக்குண்டு அருகே ரவுடியை கழுத்தை அறுத்து தலையில் கல்லை போட்டு கொலை செய்த நான்கு பேர் கொண்ட ரவுடி கும்பல் கைது. மதுரை ஜெய்ஹிந்த்புரத்தை சேர்ந்த சிவமணி, அருண் பாண்டியன், மணிகண்டன், முனியசாமி, சூர்யா ஆகிய ஐந்து பேர் கொண்ட ரவுடி கும்பல். இவர்கள் ஐந்து பேர் மீதும் பல்வேறு கொலை, கொள்ளை வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் இவர்கள் கொடைக்கானல் செல்வதற்காக ஸ்கார்பியோ காரில் வந்து கொண்டிருந்த போது இவர்களுக்குள் குடிபோதையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் Dindigul Vathalagundu Madurai road petrol bunk அருகே நான்கு பேரும் சேர்ந்து சிவமணியின் கழுத்தை அறுத்து தலையில் கல்லை போட்டு கொலை செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வத்தலக்குண்டு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சிவமணியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அருண் பாண்டியன், மணிகண்டன், முனியசாமி, சூர்யா ஆகிய நான்கு பேரையும் கைது செய்து ஸ்கார்பியோ காரை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.